ஓம் நம சிவாய. வணக்கம். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் கூட. ஏனென்றால் இந்த காலகட்டத்திலே அதிகப்படியான இளைஞர்கள் இதற்கான முயற்சிகள், இதற்கான அலைச்சல்கள், நிறைய உதாரண கடினமான உழைப்புகள், இரவு பகலாமல் பாராமல் படிப்பது போன்ற நிறைய துன்ப, அதாவது நிறைய சிரமங்களோடும், அதாவது விடாமுயற்சியோடும் செயல்பட்டு கொண்டிருக்கிற இன்றைய காலகட்டத்திலே ஒரு விஷயம், அதாவது கிராம நிர்வாக அதிகாரி VAO, village administrative officer. So இந்த பதவிக்கு ஜாதக ரீதியில் யோகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை விளக்கத்தான் இந்த உடைய சிறு பதிவு. எதற்காக இந்த பதிவு? இந்த பதிவு யாருடைய முயற்சியும் அதே போன்று யாரையும் அதாவது அவருடைய எண்ணத்தை பலவீனப்படுத்துவதற்காக கண்டிப்பாக இல்லை. ஸ்ரீ ஒரு பழமொழி என்னவென்றால், காலத்தை அறிந்தவன் காலனை வெல்லலாம் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு. இது காலம் என்பது என்ன அப்படின்னா, இந்த காலம் நேரம் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கும். கால நேரங்கள். இந்த கால நேரங்கள் என்பது ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய 24 மணி நேரத்தில் 24 மணி நேரம் சாதகமான நேரம் இல்லை. மாதம் 12 மாதங்களில் 12 மாதமும் சாதகமான மாதங்கள் அல்ல. இவ்வாறாக நேரம் காலம் ஒருடைய வாழ்க்கையில் தீர்மானிக்கக்கூடிய சுபகாரியங்கள், திருமணங்கள், நிச்சயதார்த்தங்கள், கல்யாணம், எந்த ஒரு காரியத்திற்கும் ஒரு மனிதனுடைய அவனுடைய நேர காலங்கள் பார்த்து செய்வது, இதுதான் நேர காலம் என்று சொல்கிறோம். இதில் சாதக நேரம், பாதக நேரம் என்று நிறைய இருக்கிறது. ராகுகாலம், யமகண்டம், குளிகன் என்று சொல்லக்கூடிய பல காரியங்கள் ஆகாத நேரமாகவும், சில காரியங்கள் முகூர்த்தம் என நம் முன்னோர்கள் குறித்து வைத்திருக்கார்கள். ஏன் என்றால் ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியத்தில் வெற்றி அடைய வேண்டிய வாய்ப்பின் தன்மையை, வாய்ப்பின் சதவீதத்தை அதிகப்படுத்துவதுதான் இந்த கால நேரத்தில் இருக்கக்கூடிய சில சூட்சம விஷயங்கள். ஸோ அந்த அடிப்படையில இன்றைய பதிலும் சொல்லக்கூடிய, அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி பொறுப்புக்கு வரக்கூடிய ஜாதக அமைப்பு என்ன என்பதுதான் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே ஒரு ஜாதக ரீதியில் இது கிராம நிர்வாகி மட்டுமல்ல, நல்ல ஒரு நீதிமானாகவும் நேர்மை உள்ளவனாகவும், அதே போன்று நல்ல சௌபாக்கியங்களுடன் நியாயம், அந்த நியாயவாதின்னு சொல்லுவாங்க, நேர்மையானவர்கள் அப்படின்றக்கூடிய அமைப்பும் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா நேர்மையாக இருக்கிறவர்கள் தான் அந்த காலத்துல அட்மினிஸ்ட்ரேட்டிவா வந்தாங்கன்றதும் நம்ம நிறைய பதிவுல தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி நேர்மையாக இருக்குவாங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேர்மையா இருப்பாங்க. நேர்மை இல்லாதவங்க கண்டிப்பா ஒரு எந்த உயர்வு பதவிக்கும் வர முடியாது, அது ஓகே. ஆனா முதல்ல நம்ம சொல்ல வர கருத்து, இந்த அமைப்பு இருப்பவங்களுக்கு இயல்பாகவே இந்த தாராளமான குணம், ஆட்சி தன்மை, அதே போன்று முதல்ல வந்து நியாயஸ்தர்களாக, யாருக்கும் சாதக பாதகங்களிலிருந்து ஒருத்தருக்கு சாதகமாகவோ இன்னொருத்தருக்கு பாதகமோ இல்லாமல் நேர்நிலையோடு பேசக்கூடியவர்கள், தர்ம நியாயத்தை பேசக்கூடியவர்களாக இந்த ஜாதக ரீதியில் இந்த அமைப்பு இருப்பவர்கள் இருப்பார்கள். இதுதான் இது தற்காலத்தில், அதாவது இப்போதுதான் குறிப்பிட்ட காலகட்டமாக தான் அதாவது கிராம நிர்வாக அதிகாரி என்று ஒரு பொறுப்பு அரசாங்கத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருக்கு. பிற்காலத்தில் அந்த ஊரிலுடைய மிராசார்கள், ஒரு ஊரிலுடைய நியாயவாதிகள் அந்த கிராமத்தினுடைய நல்ல தீமை நன்மைகளை தீர்மானிப்பவர்களாக இருப்பார்கள். அந்த அடிப்படையில அவர்கள் கிராம மிராஸ்தாரர்கள் அல்ல கிராம பஞ்சாயத்துல ஒரு நல்ல ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு மனுஷராக இருப்பார். ஸோ அதுதான் இந்த காலகட்டத்தில் என்ன சொல்றோம், ஒரு நியாயஸ்தனாக இருக்கக்கூடிய அம்சம், ஒரு கிராமத்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய கிரக அமைப்பு தான் இந்த பதிவில். அதாவது அதன் அடிப்படையில ஒருவருடைய ஜாதகத்தில் சனி நின்ற ராசிக்கும் சுக்கிரன் நின்ற ராசிக்கும் இடையில் சந்திரன் நின்றால் இவர்கள் கிராம நிர்வாக அதிகாரியாக வருவதற்கு, அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் அந்த பதவிக்கு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கும். மறுபடியும் ஒரு ஞாபகத்திற்காக இது ஏனென்றால் திரும்ப சொல்ல வேண்டும் என்றால், ஒரு காரியத்தை அறிய விரும்ப இந்த பாக்கியம் நம்மளுக்கு இருக்கிறதா இல்லையா, இல்லை இதனால் இந்த காரியம் செயல் செய்ய முடியுமா, இந்த வெற்றி நம்மால் அடைய முடியுமா என்று அதை நம்ம அறிந்து அதன் வழியாக நம்ம பயணப்படும் போது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில வெற்றியை நிச்சயமாக தேடித்தரும் வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகரிக்க நிறைய சாத்தியக்கூறுகள் உண்டு. திரும்பவும் ஒரு முறை ஒரு நினைவுக்காக, ஒருவருடைய ஜாதகத்தில் சனி நின்ற ராசிக்கும் சுக்கிரன் நின்ற ராசிக்கும் இடையில் சந்திரன் நின்றால், அதாவது இதில் வந்து 4 ராசிக்கு இடப்பட்டிருந்தாலோ இல்லது 3 ராசிக்கு இருந்தாலோ சில பலன்கள் வேறுபடும். ஆனால் குறிப்பாக நாம் சொல்ல விரும்புவது சனி நின்ற ராசிக்கும் சுக்கிரன் நின்ற ராசிக்கும் இடையில் சந்திரன் வரும்பொழுது அவர்களுக்கு கிராம நிர்வாக அதிகாரியாக செயல்பட அதாவது வாய்ப்பு அதிகமாக இதில் இருக்கிறது. அதை தவிர்த்து இவர்கள் நியாயஸ்தர்களாகவும் நேர்மை உள்ளவர்களாகவும் தனவனாகவும் கண்டிப்பாக தன தானிய காரியங்களில் வந்து கொடை மனசோடு இருக்கக்கூடியவர்கள், அதாவது எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் அதிலே நியாயத்தையும் தர்மத்தையும் இருக்க பிடித்து கொண்டு வாழ்நாளில் நியாயம் தர்மம் நியாயம் தர்மம் என்று பேசக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்டவராகவும் இவர்கள் இருப்பார்கள். இதே போன்று எந்த விதமான கர்ம வினைகளுக்கும் அதே போன்று எந்த விதமான உறவினுடைய அழுத்தத்திற்கும் உட்பட்டு நடக்காதவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த நம் பதிவில் கூறியிருப்பது இந்த கிராம நிர்வாகி அதிகாரி ஆவதற்கு தகுதியான அல்லது வாய்ப்புள்ள ஜாதக.